ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பைனாப்பிள் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பைனாப்பிள் வச்சு என்னென்னா பைனாப்பிள் ரசம். ஓகேங்க, பைனாப்பிள் ரசம் எப்படி பண்ணலான்றது பார்க்கலாமா? பைனாப்பிள் இது வந்து பைனாப்பிள் வந்து வீட்டில் இருந்துச்சு. இது என்ன பண்ணலான்றது எனக்கு ஐடியா இல்லை. என்னோடய ஹஸ்பண்ட் கிட்டே கேட்டேன். அப்போ அவங்க தான் சொன்னாங்க, அவங்க காலேஜ் படிக்கும் போது வந்து ஹாஸ்டலில் வந்து பைனாப்பிள் ரசம் வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, அதை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு அதை ட்ரை பண்ணியாச்சு. நல்லாவே இருந்துச்சு பைனாப்பிள் ரசம். சரி ஓகேங்க, அது எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்னா, பைனாப்பிள் மேலே வந்துட்டு தோல் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதனால் கட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்கள். நைஃப் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்துச்சுன்னா ஈஸியாக கட் ஆகிடும். ஓகே, அது மேலே ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. அது பைனாப்பிள் வந்துட்டு பார்த்திங்கன்னா வாங்கினீங்கன்னா அது ஒரு 1 or 2 days மட்டும், 1 or 2 days மட்டும் வச்சுட்டு நீங்கள் அதை வந்து சீக்கிரமாக செஞ்சுருங்க. சரி ஓகே, என்னென்ன அதுக்கு தேவையான பொருள்ன்றது பார்க்கலாம். அதுக்கு டொமேட்டோ கட் பண்ணிக்கோங்க. டொமேட்டோ வந்துட்டு பீஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு நான் 2 டொமேட்டோ எடுத்துக்கிறேன். அப்புறம் ஒரு சில்லி, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சில்லி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சில்லின்றது ஓகே தான் உங்களுக்கு. இது வந்து ஆக்சுவலாக இந்த ரசம் வந்து கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டு அண்ட் கொஞ்சம் காரம் வந்து நம்ம லாஸ்ட்டாக அந்த தாளிப்புக்கு காஞ்ச மிளகாய் போட்டு தாளிப்போம். அதனால் காரம் ப்ளஸ் அந்த புளிப்பு டேஸ்ட்டோட ரசம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். சரி ஓகே, என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பைனாப்பிள் வந்து பீஸ் பீஸாக எடுத்துக்கிறேன். பைனாப்பிள் வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது என்ன ரேஷியோன்னு இது ரேஷியோ பார்த்தீங்கன்னா 4:2. பைனாப்பிள் 4 டைம்ஸ்னால் டொமேட்டோ வந்துட்டு 2 டைம்ஸ் அப்படின்ற மாதிரி 4:2 அந்த ரேஷியோவில் எடுத்துக்கிட்டு க்ரீன் சில்லி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அது என்னது சீரகம், மிளகு. அதுக்கப்புறம் வந்துட்டு இதில் நான் வந்து பூண்டு போட மறந்துட்டேன். நீங்கள் பூண்டு வந்துட்டு ஒரு 2 பல் பூண்டு மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ நான் போடுறது வந்து துவரம்பருப்பு. துவரம்பருப்பு ஊற வச்சு நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் அப்படியே கூட அரைச்சிக்கலாம். லைட்டாக வந்து தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிக்குங்க. அது வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைஞ்சிக்குங்க. அரைச்சதுக்கப்புறம் என்னென்னு பண்ணுறீங்கன்னா, நான் புளி வந்து ஊற வச்சுட்டேன். புளி ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சல். புளி ரொம்ப அதிகமாக தேவையில்ல, ஒரு லெமன் சைஸோட கொஞ்சம் புளி போதும். ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு பைனாப்பிளோட புளிப்பும் கொஞ்சம் இருக்கும் நம்மளுக்கு. அதனால் வந்துட்டு புளி வந்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளோ ரசம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் வந்துட்டு நம்ம டொமேட்டோவை இன்னும் கொஞ்சம் ஒரு டொமேட்டோ எடுத்து நீங்கள் வந்து அதிலே புழிஞ்சு விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பைனாப்பிளும் கொஞ்சம் நீங்கள் அந்த, ஏன்னா நம்ம வந்து பைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம், மேலே அங்கங்கே கொஞ்சம் நம்மளுக்கு தெரியணுன்றதுக்காக நம்மளுக்கு வந்து டொமேட்டோ அண்ட் பைனாப்பிள் வந்து ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் அண்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு பெருங்காய பொடி ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் இதோட எடுத்து நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணி நீங்கள் வச்சிடலாம். அவ்வளோதாங்க இந்த ரசம். இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிளான ரசம் தான் இது. இந்த ரசம் உண்மையாக சாதா ரசத்துக்கும் இந்த ரசத்துக்குமே டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. இது வந்து நீங்கள் ஆக்சுவலாக சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டுட்டு இதுக்கு சைட் டிஷ் முட்டை ஆம்லேட் அண்ட் இது மாதிரி ஏதாச்சும் காரமாக இருந்து சாப்பிட்டாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழை போட்டுட்டு ஒரு கொதி வந்தவுடனே எடுத்துடுங்க. லாஸ்ட்டாக லைட்டாக வந்து தண்ணி ஊற்றி இறக்கிடுங்க. இந்த வீடியோக்கான ஒரு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பியூட்டி டிப்ஸ் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஃபங்க்ஷன் போகிறோம், அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்துட்டு எதுவுமே நம்ம பண்ணலை, ஒரு இன்ஸ்டண்ட்டாக நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு ஃபேஸ் க்ளோ ஆகணும்னு நினச்சிங்கன்னா டொமேட்டோ அண்ட் சுகர் இது ரெண்டுமே வந்து ஸ்க்ரப் மாதிரி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டோன்னா இது ஒரு பியூட்டி டிப்ஸு. இதை நான் வந்து ஒவ்வொரு வீடியோவுக்கும் நான் வந்துட்டு உங்களுக்கு டிப்ஸ் சொல்கிறேன். போன வீடியோவில் நான் ஒரு டிப்ஸ் சொல்லியிருப்பேன். ஓகே, நெக்ஸ்ட்டு இது ரசம் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம வந்து ரசத்துக்கு வந்து தாளிப்புக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அதில் வந்து கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாய் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 3 காஞ்ச மிளகாய் யூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம ரசம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் புளிப்பு தன்மை இருக்கும். அதனால் நீங்கள் காரம் கொஞ்சம் வந்து 3 காஞ்ச மிளகாய் போட்டுருக்கிறது நல்லாயிருக்கும். போட்டு தாளிப்பு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ஒரு அப்புறம் கருவேப்பிலை போட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் அந்த ரசத்தில் வந்து ஆட் பண்ணிவிடுங்க. சூப்பரான ஒரு ரசம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ரசம் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் கண்டிப்பாக கீழே பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.